வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சர்வதேச விசாரணையை தொடர்ந்து வலியுறுத்துவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்துள்ளது. மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை வடமாகாணத்தில் ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்யப்போவதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 362 வேட்பாளர்கள் தமது கணக்கறிக்கையினை தாக்கல் செய்துள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுவதாக இந்திய தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. டெலோ அமைப்பின் தலைமை குழு உறுப்பினர் விந்தன் கனகரத்தினம் கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளார். பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இரு தரப்பும் இணையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார். வவுனியா சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். சர்வதேச விசாரணையை தொடர்ந்து வலியுறுத்துவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் தெரிவித்துள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் உள்ளக பொறிமுறையை நிராகரிப்பதோடு தொடர்ந்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்துகின்றோம் என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். நாம் ஒரு தேசிய இனம், ஆனால் தொன்று தொட்டு சிறுபான்மையினம் என்ற பதத்திற்குள் திட்டமிட்டு தள்ளப்பட்டுள்ளோம். எமது 8 மாவட்டத்திலுமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் எண்ணிக்கை 18,817 பேராகும். அது மட்டுமல்லாமல் 2009 முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற இறுதி யுத்தத்தின் போது எமது மக்கள் மீது பாரிய இன அழிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 1,46,679 பேர் இன அழிப்பு செய்யப்பட்டுள்ளனர். நாம் எமது உறவுகளை இறுதி யுத்தத்தில் இழந்து தவிக்கின்றோம். நாங்கள் இப்போதும் தொடர்ந்து எமது உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை தெரிய வேண்டும் என்றும் சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்றும் உரக்க சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை வடமாகாணத்தில் ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய போவதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் 7 சட்டவிரோத மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால் தெரிவித்துள்ளார். அவர்களை கைது செய்வதற்கு வசதியாக அந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த நபர்கள் குறித்த அறிக்கைகள் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அந்த 7 நிகழ்வுகளில் 4 நிகழ்வுகள் பருத்தித்துறை பிரதேசத்திலும், 2 நிகழ்வுகள் கிளிநொச்சியிலும், 1 யாழ்ப்பாணத்திலும் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ஏற்பாட்டாளர்கள் தொடர்பான தகவல்கள் காணொலி பதிவுகள் மற்றும் தகவல் அறிந்தவர்கள் மூலம் பெறப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிடியாணையை பெறுவதற்காக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மற்றும் பருத்தித்துறை நீதிமன்றங்களிலும் காவல்துறையினர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளனர். பருத்தித்துறையில் நடைபெற்ற நிகழ்வுகளில் ஒன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 362 வேட்பாளர்கள் தமது கணக்கறிக்கையை தாக்கல் செய்துள்ளனர்.
யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட 396 வேட்பாளர்களில் 362 வேட்பாளர்கள் தமது தேர்தல் கணக்கறிக்கையை தாக்கல் செய்துள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் இ.கி. அமல்ராஜ் தெரிவித்துள்ளார். கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் நாள் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் இருந்து 23 அரசியல் கட்சிகளும் 21 சுயேட்சை குழுக்களும் போட்டியிட்டன. இரண்டிலுமாக சேர்த்து 396 வேட்பாளர்கள் தேர்தலில் களமிறங்கியிருந்தனர். இந்த தேர்தல் முடிவடைந்த பின்னர் வேட்பாளர்கள் தமது கணக்கறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்பது இம்முறை கட்டாய சட்டமாக்கப்பட்டிருந்தது. மேலும் நேற்று முன்னாள் நள்ளிரவு வரை அதற்கான அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 396 வேட்பாளர்களில் 362 வேட்பாளர்கள் தமது தேர்தல் கணக்கறிக்கையை தாக்கல் செய்துள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் இ.கி. அமல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுவதாக இந்திய தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது.
இந்திய நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒற்றுமைப்பாட்டுக்கு தொடர்ந்து அச்சுறுத்தலாக இருந்து வருவதால் விடுதலை புலிகள் அமைப்புக்கான தடையை நீடிக்கும் இந்திய மத்திய அரசின் முடிவை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு மீதான தடை 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நீடிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த 2019 புலிகள் அமைப்பு மீதான தடையை 5 ஆண்டுகளுக்கு நீடித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படுவதாக மத்திய அரசு கடந்த மே மாதம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே இந்த அமைப்புக்கு தடை விதிக்கும் முகாந்திரங்களை ஆராய்ந்து முடிவு செய்ய சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கைகள் சட்டத்தின்படி டில்லி உயர்நீதிமன்ற நீதிபதி பிரீதம் சிங் அரோரா தலைமையில் தீர்ப்பாயம் ஒன்றை மத்திய உள்துறை அமைச்சகம் அமைத்தது. இந்த தீர்ப்பாயமானது சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் புலிகள் அமைப்பை தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிப்பதில் ஆட்சேபனை இருப்பவர்கள் அல்லது அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் விளக்கமளிக்கலாம் என தெரிவித்திருந்தது. இதனையடுத்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்ட பலர் புலிகள் அமைப்பு மீதான தடையை ரத்து செய்ய வேண்டும் என கோரி தீர்ப்பாயத்தை அணுகினர். மத்திய உள்துறை அமைச்சகம் தீர்ப்பாயத்தில் நேற்று முன்தினம் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினர் தனிநாடு கோரிக்கையை இன்னும் கைவிடாமல் தலைமறைவாக செயல்பட்டு வருகின்றனர். நிதி திரட்டுதல் மற்றும் தனிநாடு குறித்த பிரச்சார நடவடிக்கைகளை அந்த அமைப்பு தீவிரப்படுத்தியுள்ளது. வெளிநாடுகளில் வாழும் இந்த அமைப்பின் ஆதரவாளர்கள் பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழர்கள் மத்தியில் இந்திய எதிர்ப்பு பிரச்சாரத்தை தொடர்ந்து பரப்பி வருகின்றனர் என தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து விடுதலை புலிகள் அமைப்பின் மீதான 5 ஆண்டு கால தடையை தீர்ப்பாயம் உறுதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டெலோ அமைப்பின் தலைமைக்குழு உறுப்பினர் விந்தன் கனகரத்தினம் கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.
டெலோ அமைப்பின் தலைமைக்குழு உறுப்பினர் விந்தன் கனகரத்தினம் கட்சியிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் அவரிடமிருந்து விளக்கம் கோரி கடிதம் அனுப்புவதற்கு தலைமைக்குழு தீர்மானித்துள்ளது. டெலோ அமைப்பின் தலைமைக்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அமைப்பின் உள்வீட்டு தகவல்களை வெளிப்படுத்தியதாக தெரிவித்து விந்தன் கனகரத்தினம் மீது உறுப்பினர்களால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அவரை அமைப்பிலிருந்து தற்காலிகமாக இடைநிறுத்தி அவரிடமிருந்து விளக்கம் கோருவதாக தலைமைக்குழு தீர்மானித்துள்ளது. இதேவேளை டெலோ அமைப்பின் தீர்மானத்தை மீறி கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளித்தமைக்காக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோக ராதலிங்கத்திடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப உள்ளதாகவும் தலைமைக்குழு தீர்மானித்துள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் வேட்பாளரை பெயரிடும் விடயம் தொடர்பாக சுரேன் குருசாமி, குகதாஸ் ஆகியோரிடமும் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப உள்ளதாக தலைமைக்குழு தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இலங்கை சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பண்டிகை காலத்தை கருத்தில் கொண்டு மக்கள் அதிகம் கூடும் நகரங்களில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் இதன்போது விற்பனை செய்யப்படும் உணவு மற்றும் பானங்களின் தரம் குறித்து தீவிரமாக ஆராயப்படும் என்று அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த செயற்திட்டத்திற்காக சுமார் 1750 பொது சுகாதார பரிசோதகர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது உணவு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களின் தரம் குறித்தும் பரிசோதிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த வேலை திட்டத்தின் மூலம் மக்களின் உணவு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை பாதுகாக்கும் நோக்கில் கடுமையான விதிமுறைகள் பின்பற்றப்படும் என்று சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவி சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கப்பட்டால் மாத்திரமே இருதரப்பு இணைவு என்பது சாத்தியமாகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார். இதற்கான விட்டுக் கொடுப்பை ரணில் விக்ரமசிங்க செய்யாதவரை இணைவு என்பது சாத்தியப்பட மாட்டாது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது: ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நானும் உள்ளேன். இந்த இணைவு என்பது அரசியல் பிரசாரமாக இருக்கக்கூடாது, உண்மையான இணைவாக இருக்க வேண்டும்.
அப்படியானால் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியை பொறுப்பேற்குமாறு சஜித்துக்கு ரணில் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறு அல்லாமல் வெறுமனே பேசிக் கொண்டிருப்பதால் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்களும் உண்மையான இணைவுக்காக குரல் கொடுக்க வேண்டும். மாறாக தோல்வியை மறைப்பதற்காக இணைவு பற்றி பேசி பயனில்லை என ஹேஷா விதானகே தெரிவித்துள்ளார்.
வவுனியா சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வவுனியா சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் ஓமந்தை குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இன்று தெரிவித்துள்ளனர். வவுனியா உக்குளாங்குளம், கூமாங்குளம் மற்றும் வேலங்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 5 இளைஞர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். வவுனியா சேமமடு இளமருதங்குளம் பகுதியில் கடந்த முதலாம் நாள் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த 46 அகவையுடைய செல்வனுரோஜன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்தார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஓமந்தை காவல்துறையினர் வாள்வெட்டில் ஈடுபட்டவர்கள் பயணித்த வாகன சாரதியை அன்றைய நாளே கைது செய்திருந்தனர். மேலும் வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் முயற்சி நாடாளுமன்றத்தில் தோல்வியடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரியாவில் கடந்த 3ஆம் நாள் இரவு தொலைக்காட்சியில் தோன்றி அவசர இராணுவ சட்டத்தை அறிவித்த அந்த நாட்டு ஜனாதிபதி யூன் சாக் யோல் சில மணி நேரத்தில் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்றிருந்தார். கொரியாவில் அடுத்த ஆண்டுக்கான பாதீட்டை தாக்கல் செய்வதில் அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை. இதன் காரணமாக அங்கு தொடர்ந்து நாடாளுமன்றம் முடங்கி வருகின்றது. இந்த நிலையிலேயே கம்யூனிஸ்ட் சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்க அவசர நிலையை நடைமுறைப்படுத்துவதாக ஜனாதிபதி யூன் சுக் யோல் அதிரடியாக அறிவித்திருந்தார். யூன் சுக் யோல் நடைமுறைப்படுத்திய அவசர நிலை பிரகடனம் மக்களின் கிளர்ச்சிக்கு பின்னர் நீக்கப்பட்டது. அதன் பின்னர் ஜனாதிபதி யூன் சுக் யோல் இராணுவ ஆட்சியை இனி நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என கூறி மக்களிடம் வருத்தம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானம் கொண்டுவரப்பட்டது. இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு நேற்று முன்னாள் நடைபெற்ற நிலையில் யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பை ஆளுங்கட்சி அமைச்சர்கள் புறக்கணித்தனர். இதன் காரணமாக ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்யும் தீர்மானம் தோல்வியடைந்தது. இதனால் பொதுமக்களின் போராட்டம் வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசாங்கத்தின் படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் சிரியா ஜனாதிபதி பஷார் அல் அசாத் டமாஸ்கஸை விட்டு வெளியேறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமாஸ்கஸ் எல்லை பகுதியில் பஷார் அல் அசாத்தின் தந்தையின் சிலையை கிளர்ச்சியாளர்கள் உடைத்துள்ளதோடு டமாஸ்கஸில் முக்கிய சிறையில் இருந்து கைதிகளை கிளர்ச்சியாளர்கள் விடுவித்துள்ளனர். இது தொடர்பாக கிளர்ச்சியாளர்கள் அமைப்பின் மூத்த தளபதி ஹசன் அப்துல் கானி தனது டெலிகிராம் பதிவில், டமாஸ்கஸ் நகரத்தை பஷார் அல் அசாத்திடமிருந்து விடுவித்ததாக நாங்கள் அறிவிக்கின்றோம். உலகம் முழுவதும் இடம்பெயர்ந்த மக்களே, சுதந்திர சிரியா உங்களுக்காக காத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்களில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.